ம், என்ன இந்த கைலாசத்தை இன்னும் காணா? நான் ஊருக்கு வேற போகணும், இப்படி பண்றானே. அட வாப்பா கைலாசா, ஏன் இவ்வளவு லேட்டு? பாக்குறது நைட் வாட்ச்மேன் வேலை, என்னமோ மிட் நைட் வாட்ச்மேன் வேலை பாக்குற மாதிரி இவ்வளவு லேட்டா வர்றிய. வேலையில ஒரு சின்சியாரிட்டி வேண்டாமா?
பொல்லாத வேலை பாக்குறது பணம் காக்குற வேலை. இதுல என்ன சின்சாரிட்டி? ஏன் லேட்னு பணம் எந்திரிச்சு கேட்க போதா?
அட அது இல்லப்பா, மூணு நாள் லீவ் போட்டிருக்கேன், நான் ஊருக்கு போகணும்பா.
ஊருக்கு எதுக்கு?
என் மாமனார் செத்து போயிட்டாருப்பா. பணத்தை தூக்குறதுக்குள்ள நான் ஆட்டியாம்பட்டி போயாகணும்.
அங்கேயும் பணத்தை பக்கத்தான் போறியா? உன் நிலைமைய பத்தியா? ஆமா, இன்னைக்கு ஏதாவது புது பணம் வந்திருக்கா?
நேத்து ரயில் ஆக்சிடென்ட்ல முப்பது பணம் வந்திருக்கு, பிரைவேட் ஆக்சிடென்ட்ல ஒரு பணம் வந்திருக்கு.
இது ஆம்பளை தானே பொம்பளை தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. பாதிய போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு, மீதி பணத்தை துணியோட உள்ள போட்டிருக்காங்க.
துணியோட இருக்கா?
ம் ம் இந்த இதை பிடி, இந்த சாவி வச்சுக்கோ.
சரி நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. கொடு.
பத்திரம் பத்திரம். ம்,
ஆமா, இது ரிசர்வ் பேங்க் கஜானா, இதை திருடிட்டு போயிடுறாங்க. போடா போ போ.
அப்ப நான் போயிட்டு வரட்டா?
என்னது சிரிக்கிறான்? சிரிச்சுக்கிட்டே செத்து போயிட்டானா? அட அனாத நாயே, அருணாக்குடி கூட போடல, இதுக்கெல்லாம் சிரிப்பு வேண்டியதா இருக்கா? சட்டை போட்டிருக்கான். மகாராசன் ரெண்டு ரூபாய் வச்சிருக்கானே, டீ குடிக்காச்சு. பிரைவேட் ஆக்சிடென்ட் இது எப்படி இங்க வந்துச்சு?
அங்க கொசுக்கடி தாங்க முடியல சார், அதான் நான் இங்க வந்து படுத்துட்டேன்.
யார் பேசுறது? யார் பேசுறது? யார் பேசுறது?
நான் தான்.
ஐயோ பேயி! ஐயோ பொண்ணு பேசுது.
டேய், நான் போன இல்ல மனுஷன்.
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அது ஒரு சோக கதை.
பிளாஷ்பேக்கா?
பிளாஸ் கட்டு.
ஆஹா.
நான் என் பொண்டாட்டி புள்ள மூணு பேரும் டாக்ஸில போயிட்டு இருந்தோம்.
ஆ
என் டாக்ஸி இன்னொரு கார்ல மோதி நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன்.
ஆ ஆ
அந்த சமயம் பார்த்து அந்த காருக்காரங்கிட்ட என் பொண்டாட்டி பேரம் பேசி ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டா.
ம்.
மயக்கம் தெளியறதுக்குள்ள போலீஸ் என்னை இங்க கொண்டு வந்து போட்டுருச்சு.
ஆ, அப்பா குடும்பத்தோட சேர்ந்து ஐம்பதாயிரம் சீட்டிங் பண்ணிருக்கீங்க.
அது நான் இல்ல சார், என் ஒய்ஃப். தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்து போச்சு. என்ன வெளியே விட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கி தர்றேன்.
லஞ்சமா? என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலீங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுதுங்க சார்.
ம்.
ஆமாங்க சார், நீங்க அந்த பணத்துக்கிட்ட ரெண்டு ரூபாய் எடுத்து பாக்கெட்ல விட்டீங்களே, அப்பவே உங்க ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சு போச்சுங்க சார்.
அது டிப்ஸ்.
நான் கொடுக்கறதே டிப்ஸா வச்சுக்கோங்க, டொனேஷனா வச்சுக்கோங்க, அன்பளிப்பா வச்சுக்கோங்க, எப்படியாவது ஒரு பேர்ல வச்சுக்கிட்டு என்ன வெளியே விடுங்க சார். நாத்தம் தாங்க முடியல சார்.
நோ நோ, இப்ப என் கஸ்டடியில இருக்கீங்க. இன்னும் த்ரீ டேஸ் கழிச்சு தான் வெளியே போக முடியும்.
அது என்ன த்ரீ டேஸ்?
டெல்லியில இருந்து மினிஸ்டர் இந்த பணங்கள்லாம் சுத்தி பார்க்க வராரு.
ஏண்டா இது என்ன பொருள் காட்சியா சுத்தி பாக்குறதுக்கு?
அது இல்ல, ரயில் ஆக்சிடென்ட் ஆச்சுல, எத்தனை போனது, எத்தனை கை கால் போனது, இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும்ல, அதுக்கு வராரு.
அதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்?
இங்க ஒண்ணு குறைஞ்சாலும் ஏன் வேலை போயிருப்பேன்?
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை, நாலு புணங்களுக்கு நடுவு நிக்கிற வேலை. நீ இங்க நின்னா என்ன, சுடுகாட்டுல நின்னா ரெண்டு ஒண்ணுதான்.
அதுக்காக இல்லைங்க, இந்த ரயில்வே லிஸ்ட்ல உங்களை சேர்த்துட்டேன்னா ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும். ஆளு பாதி பாதி எடுத்துக்கிருவோம்.
ஓ, நீ டபுள் கேம் யூஸ் பண்றியா?
ஆமா.
அதெல்லாம் ஓகே, நடிக்கிறது ஈஸிடா, ஆனா போன மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
சரி, யார் வேணாங்க, படுங்க படுங்க படுங்க.
எங்க எங்க எங்க? சரி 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 சரி.
டேய், யாரா நீ?
போனோம்.
எங்கடா போயிட்டு வர்ற?
போர் அடிச்சது, அப்படியே வெளில போட்டு வரேன்.
போர் அடிச்சது வெளியே போயிட்டு வர்றியா? ஏண்டா இங்க என்னடா நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. நினைச்சா எந்திரிச்சு போறீங்க, நினைச்சா எந்திரிச்சு வர்றீங்க. டேய்
ஏய் ஏய் ஓட்ட பையன், ஏய் ஏய் எங்க ஏய் எங்க எங்க ஆனா இங்க ஒருத்தன் வந்தானா?
என்ன என்னடா என்ன? ஆமாண்டா, இந்த படுத்திருக்காண்டா. கேட்டா போனங்கிறான். எங்கடா போயிட்டு வந்தேன்னா வாக்கிங் போயிட்டு வர்றாங்கறான். டேய், எனக்கு இங்க இருக்கிறதுக்கே வயித்த கலக்குதுடா.
அது ஒண்ணும் இல்லைங்க, இவன் பக்கத்து வார்டுல இருக்கான். இவனுக்கு கேன்சர், டாக்டர் ஒரு மாசத்துல செத்து போயிருன்னு சொல்லிட்டாரு. குணமானதுக்கு அப்புறம் எப்படி இருப்பான்னு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஏண்டா ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு மிலிட்டரியா ஸ்கூலாடா? முதல்ல அவனை எழுப்பி கூட்டிட்டு போடா, யாராவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்க.
டேய் பேச்சு முத்து, நீ சாகல, இந்திரி இந்திரி போ.
அசல் புணமே தான்டா.
பாய் சார், இவனை கயிறு எடுத்து பெட்ல கட்டி போடு போ. சரிங்க. வணக்கம் டாக்டர்.
கைலாசம், தாண்டவராயன் சம்சாரம் பாடியை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சா?
அப்படியா? கொஞ்சம் நீங்க எல்லாம் இருங்க, கொஞ்சம் வாங்க சார். இந்த ரயில்வே பணங்கள்லாம் வந்துச்சுல, அதுல கலந்து மிஸ் ஆகி போச்சு சார்.
ஆ, என்னய்யா இப்ப அந்த அம்மா போலீஸ் போனா நம்ம மாட்டிக்கிறோமே, என்ன பண்றது?
அறுக்கிற ஆயத்தோட வந்திருக்கேன், பாடி அறுத்தலாமா?
அட பாவிங்களா, ஏமாந்தா அறுத்துருவானுக்கு போல் இருக்கே.
யோ நீ போயா, நான் சொல்றேன்.
மினிஸ்டர் வர்ற நேரமாச்சு, இப்ப என்னையா பண்றது? ஆ,
ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணது நாலு பணம் இருக்கு சார், அதுல ஒண்ணு தூக்கி கொடுத்து விட்டுருங்க
எதையாவது ஒண்ணு பண்ணி தொலை, இல்லைன்னா நான் மாட்டிக்கிடுவேன்.
ஏயா, எங்க அக்கா பொண்ணு புருஷன் போன துக்கத்துல இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரட்டா பேசுறீங்க. எதா இருந்தாலும் ஓபனா பேசுங்கய்யா. எங்க சவுதி அரேபியாவுல எல்லாமே ஓபன் தான்.
சார். உங்களுக்கு தாண்டவராயன் பாடி தானே வேணும், உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா,
What boy sir, அது எத்தனை நம்பர் பணம்?
Yes sir.
நாலு
ஆ, அதை தூக்கி கொடுத்து விடு.
வாங்க சார்,
ம், ஆஸ்பத்திரியில மிரட்டினா தான் வேலை நடக்குது.
ஆமா ஆமா,
கமான்.
வாங்க. நல்ல வேளை என்ன காப்பாத்திட்டேன், thanks.
Thanks இருக்கட்டும். ஒரு நூறு ரூபா கொடுங்க.
எதுக்கு?
கொடுங்க, இல்லைன்னு சொல்லிவிடுவேன்.
கலெக்ஷனே நூறு ரூபா தான், உன்னோட தொல்லையா போச்சு. ச்சே.
அப்பா ஒரு ஆப்பு காய்ச்சி
டேய், இது உனக்கே நல்லா இருக்காடா? எவனோ ஒரு அனாதை பையன் பணத்தை எடுத்து கொடுக்க போறேன், அதை என் பொண்டாட்டி நான் நினைச்சிட்டு கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழ போறான். இதெல்லாம் எனக்கு தேவையாடா?
செத்த மாதிரி நடிச்சு சீட்டிங் பண்ணல, அப்ப நினைச்சிருக்கணும்.
டேய், நேரம் பார்த்து பழி வாங்குறியா? நான் இப்பவே இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போய் நடந்த உண்மையெல்லாம் என் பொண்டாட்டி கிட்ட சொல்ல போறேன்டா.
இங்க பாருங்க, என்ன மாரி நீங்க போனீங்க குடும்பத்தோட கூண்டுல ஏத்திருவேன். Be careful.
B கேர்ஃபுல்லா. கண்ட கண்ட நாயெல்லாம் என்ன பிளாக் மெயில் பண்ணுது. நான் பெத்த புள்ளையே என்ன மண்டையில் அடிக்கலன்னா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? ஹலோ, டைம் என்ன சார்? கடிகாரம் இல்ல சார், நீங்க படுங்க சார். சும்மா என்னென்னமோ பேசிட்டு. ஐயோ, இப்ப பேசுறது பணமல்ல.
வாங்கண்ணே, நீங்களும் வாய்க்கு விஷயம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. என் காதலி முடியுமா வச்சது கும்முன்னு இருக்கு. ஒரு அடி அடிக்கீங்களா? என்ன
ஏய், இத்தனை புடநாத்துக்கு நடுவில் நீ எப்படா சாப்பிடுற?
இங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பழைய போச்சுண்ணே.
ஆ,
ஹோட்டல்லயே வெளியிலேயே சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, வாமிட் வந்துடும்.
ஏன்?
நாத்தத்தோட நாத்தமா சாப்பிட்டு செட் ஆயிடுச்சு.
அட என்னடா செட்டு, பெரிய சீரியல் செட்டு. டேய் டேய், என்னடா மல்லிகைப்பூ வாசம் வருது? டேய், யாராவது சுமங்கலியா ஒரு பொம்பளை வந்து படுத்திருக்கு?
இந்த பொம்பளை புருஷன் குடிச்சு குடிச்சு குடல் வந்து போச்சு.
ஆ ஆ ஆ,
இப்போ அப்போன்னு இருக்கான். சரி, புருஷனுக்கு முன்னாடி சுமங்கலியா போனோம்னு சூசைடு பண்ணி செத்து போச்சு.
அடடடடா, இந்த அம்மா வல்லவா பெண் குலத்தின் பொன் விளக்கு. சில பொம்பளைங்க இருக்காங்க, புருஷனை பாஸ்டா அனுப்பிட்டு திமுக்கு திமுக்குன்னு லாங் லைஃப் நடத்திட்டு இருக்காங்கடா.
ஆமாண்ணே. என்ன நீங்க எதுக்கு அழுகுறீங்க? அட சொல்லிட்டானுங்களே. என்ன நீங்க எதுக்கு அழுகுறீங்க? நீங்க எதுக்காக அழணும்? என்ன?
எனக்கு என் பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு.
ஓஹோ,
என் பிரிவை தாங்க முடியாம இந்த அம்மா மாதிரியே என் பொண்டாட்டி தற்கொலை பண்ணிட்டா.
அதெல்லாம் நூத்துல ஒண்ணுண்ணே. உங்க பொண்டாட்டி இப்படி வருவான்னு என்ன நிச்சயம்?
டேய், என் பொண்டாட்டி பத்தி உனக்கு தெரியுமாடா? ராமர் பொண்டாட்டி சீதை மாதிரி, கோவலன் பொண்டாட்டி கண்ணகி மாதிரி. ஏடா மினிஸ்டர் தான் போயிட்டாரல்ல, என்ன அனுப்ப வேண்டியதாடா நாய.
சரி, இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நான் அனுப்பலன்னா நான் மனுஷன் கிடையாது. நாளைக்கு நைட்டு ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு போறோம்.
நீ எதுக்கு வர்ற?
ஐயாயிரம் கொடுக்கணும்ல, ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல போறோம்.
சரி, எப்படியோ போறோம்.
இவங்க பாத்து போங்க. லாண்டரியில துணியை ஓசி வாங்கிட்டு வந்திருக்கேன், கிழிச்சு விடாதீங்க, ஜாக்கிரதை.
எப்படியோ இந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதுவும் வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைச்சிருக்குன்னா பெரிய விஷயம்.
அது சரி, பொண்ணை உட்கார வச்சு ஏன் பேசிட்டு இருக்கோம்? ராகாலம் வரதுக்கு முன்னாடி மாப்பிள்ளைய வர சொல்லுங்க.
அதோ மாப்பிள்ளை வராரே.
High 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 high.
என்ன பொண்ணு யார சூப்பரா இருக்கு?
நல்லா இருக்குல்ல? ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமாண்ணே.
என் ஒய்ஃப்டா. டேய், சிரிச்சின்னா வாயை கிழிச்சு போடுவேன்.
பின்ன என்ன, என் பொண்டாட்டி சீதே கண்ணைன்னு சொன்னீங்க.
அது அந்த டைம்ல நான் சொல்லிவிட்டேன். அவளை டேய், இந்த மாதிரி நேரத்துல வெயிட் பண்ண கூடாது, வேற வேற மேட்டர் எல்லாம் நடந்து போயிடும்.
இருங்க, வெயிட் பண்ணுவோம்.
High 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 high.
என்னடா ஒரு கருப்பு சேடோ கிராஸ் ஆகுது?
அதான் என்ன நடக்கும் பாத்துருவோம்.
கம்முடா.
டக்குன்னு மாலையை மாத்திக்கிட்டு தாலியை கட்டுங்க.
நிறுத்துங்க, எனக்கு என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சு. இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்ல.
Shame shame shame. என்னையா கண்ட்ரி இது? நான் எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணி என் வாழ்க்கையை போனாலும் பரவாயில்லன்னு இவளுக்கு மறுவாழ்வு கொடுக்கலான்னு நான் சவுதி அரேபியால இருந்து வந்திருக்கிறேன். இப்ப மாட்டேங்கிறாளே, என்னையா நியாயம் எடுத்து சொல்லுங்கய்யா.
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் என்னம்மா கழுத்தை நீட்டு.
ஏய், ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். ஏயா, எங்க கல்யாணம் நடக்குது, வாய்க்கு ருசியா சோறு திங்கலாம்னு அலையறீங்களே, நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்களா? டேய் நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், உனக்கு ஒரு வாழ்க்கையே கிடையாது, மறு வாழ்க்கை நீ குடுக்கறியா? எந்த மேல பாடுறா நீ.
யாரா நீ? ஐயோ, தாண்டவராயன் ஆவியா வந்துட்டான்.
ஐயோ ஆவியா!
இவருக்கு ரெண்டு பேரையும் ஆவின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இங்க இருந்து ஓடிடுவோம்.
அட போடா, என் சொந்த ட்ரெஸ்ல வந்திருந்தாலாவது என் பொண்டாட்டி புள்ளை என்கிட்ட பேசியிருக்கு, அதை கெடுத்து புட்டியாடா போன பையல.
வயர் நிறைய சாப்பிடுங்க மாமா. மாமா, என் புருஷன் ஆவியா வந்ததுல இருந்து எனக்கு ஒரே பயமா இருக்கு. நான் உன்னை கட்டிக்க மாட்டேன்.
உனக்கு பூவும் பொட்டு வைக்காம நான் தூங்க மாட்டேன். நீ கவலைப்படாத. ஆவிய வரட்ட என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நீ குழம்பு ஊத்து.
மீன் நல்லா இருக்கா மாமா?
இது என்ன மீன்? ஐஸ்ல வச்ச மீன். சவுதி அரேபியாவுல நான் சாப்பிடாத மீனா?
ஏண்டா வாயில வச்சா வழுக்குமாடா விளக்கண்ண வாயா? ஏண்டா டேய், சவுதி அரேபியா எந்த பக்கம் இருக்குன்னு தெரியுமாடா?
ஆவி ஆவி ஆவி.
வாடா வாடா, ஆ வா. துப்புடா, துப்பு துப்பு.
என்னங்க நீங்க ஆவி இல்லைங்களா?
யாருடி ஆவி? ஆவியாவது காவியாவது. நீ பணத்துக்கு ஆசைப்பட்ட, லம்பா ஒரு அமௌண்ட் கிடைக்குதே, நான் மூணு நாள் மூச்சை புடிச்சிருந்தேன். அதுக்குள்ள கண்ட நாயெல்லாம் உள்ள நுழைஞ்சிருச்சே.
திட்டாதீங்க, அவர் என் தாய் மாமன்.
என்ன தாய் மாமன் நாய் மாமன் எனக்கு தெரியாம இவன் எப்படி பொத்துட்டு வந்தான்? டேய், யாரா நீ?
நாடி ஜோசியம் பார்த்தேன். அதுல இவங்க அம்மாவும் நானும் ஒண்ணு விட்ட அக்கா தம்பி.
என்ன ஒண்ணு விட்டு ரெண்டு விட்டு எங்க போய் பீடி சோசியம் பார்த்தேன்? அவங்க அம்மா கலர் என்ன, ஓ கலர் என்ன, கொஞ்சமாவது ஒட்டுமாடா? டேய் இந்த பார், நக்கறான் பாரு, வெளிப்படா, போ வெளி போயிரு.
Take it easy policy. இங்க நடந்ததுன்னா நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ம்
ம், வா கேக்குறேன்.
டேய், நான் துரத்தன எதுக்கு நீ உள்ள கூட்டி வர?
என்ன இருந்தாலும் வீட்டுக்கு வந்த விருந்தாடியை துரத்தக்கூடாது.
விருந்தாளியா? இது பெருச்சாளி, விருந்து சாப்பிடுற வாயாது. முன்ன பின்ன தெரியாது இவனுக்கு என்ன நீ சப்போர்ட்?
வந்தாரை வாழ வைக்கும் நாடுனே நம்ம நாடு.
அது நல்லவங்களுக்கு மட்டும், இந்த களவாணி பயலுக்கு அல்ல.
இவனை துரத்துனா இவங்க நாட்டுக்காரங்க நம்மளை என்ன நினைப்பாங்க?
நாடா எங்க இது? எந்த நாடு? பூகோளத்திலே இல்லாத நாடு இது. எங்கேயோ காட்டுக்குள்ள இருந்து வந்துருக்குடா.
சரி சரி, தங்க வைங்க.
டேய், இவனை தங்க வச்சா திங்கிற சோத்துல மண்ணை போட்டுருவான், தூங்கும் போது கல்ல தூக்கி போட்டுருவான்.
அப்ப தங்க வைக்க மாட்டீங்க.
ஒரு செகண்ட் இங்க கூடாது.
இன்னையில இருந்து என் வீட்டுல தங்கிக்க. நான் என்னென்ன பொருள் யூஸ் பண்றேனோ அதை பூரா யூஸ் பண்ணிக்க.
ம் ம்
இத சவாலா ஏத்துக்க.
சவாலுக்கு சவால்.
வா.
டேய், ஆப்பிரிக்கா காடு ஃப்ரீயா இருக்கு, ரெண்டு பேரும் போய் சேர்ந்துக்குங்க.
ம்
யார் அவன்?
தாய் மாமன் மாமன்.
யாரு? மாமன் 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 மாமன், இனிமே மாமன்.
வேண்டாங்க, அடிக்காதீங்க.
அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
முனீஸ், இங்க வாமா.
என்ன மாமா?
முனீஸ், ஒரு முக்கியமான விருந்தாடி அறிமுகப்படுத்த போறேன். இன்னையில இருந்து இவர் என் உயிர் தோழன். இந்த வீட்டுல இருந்து தங்குறாரு. இனி எனக்கு என்னென்ன கொடுப்பியோ அதை பூரா இவர் கொடு.
இவர் யார் மாமா? எந்த ஊரு?
Saudi Arabia.
இவர் ஏன் நம்ம வீட்டுல தங்கணும்?
இந்த நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாம ஒரு வீட்டுல இவரை சந்தேகப்பட்டுட்டாங்க. நான் தான் இவரை அடைக்கலம் கொடுக்கலாம்னு இங்க கூட்டிட்டு வந்தேன்.
பார்த்தா குழந்தை மாதிரி இருக்காரு. இந்த குழந்தை முகத்தை பார்த்தா சந்தேகப்பட்டாங்க.
கரெக்ட், நீ புரிஞ்சுக்கிட்ட, புத்திசாலி பொண்ணு. ஆனா அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தெரியலையே.
பிரதர், இவங்க யாருன்னு எனக்கு அறிமுகப்படுத்தலையா?
இன்னைக்கு என் காதலி, நாளைக்கு என் பொண்டாட்டி. பேரு முனியம்மா. நான் செல்லம்மா முனிஸ் முனிஸ் தான் கூப்பிடுவேன்.
ஓ ஸ்வீட் ஸ்வீட்
முனிஸ், ஸ்வீட் கேட்கற எடுத்து கொடு.
சரி மாமா.
பிரதர், இன்னையில இருந்து நாம ரெண்டு பேரும் இணைந்த கைகள்.